வணக்கம். இந்தியாவோட ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பு பத்தி பேச போறோம். அதுதான் கலாச்சார சுற்றுலா. சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். கொல்கத்தா துர்கா பூஜை நேரம், நடுராத்திரி 2 மணி எப்படி இருக்கும்? நகரம் முழுக்க லைட், நியான் பந்தல், ஒரே சத்தம், பாட்டு, கொண்டாட்டம் தான். இது வெறும் ஒரு பண்டிகைன்னு சொல்லிட முடியாது.
கண்டிப்பா இல்ல.
இது ஒரு பொருளாதாரம், ஒரு பாரம்பரியம், உண்மையிலேயே மறக்க முடியாத அனுபவம். இதே மாதிரி ஒரு எனர்ஜி, ஒரு ஈர்ப்பு இந்தியா முழுக்க யோசிச்சு பாருங்க. பர்சானால ஹோலி, அயோத்தியில தீபாவளி.
கேரளால ஓணம்,
உலகம் மெதுவா இந்த மாதிரி அனுபவங்களை நோக்கி திரும்புதுன்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்துல வந்த ஸ்கை ஸ்கேனர் 2025 ரிப்போர்ட் அதை நல்லா சொல்லுது. இந்த அலைக்கு காரணம் என்ன, வாய்ப்புகள் என்ன, சவால்கள் இருக்கா, இத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இப்போ உலக அளவுல பாத்தீங்கன்னா மக்களோட விருப்பங்கள் மாறிட்டு வருது. குறிப்பா இளைய தலைமுறை, அவங்களோட தேடல்கள், அப்புறம் இந்தியாவோட அந்த தனித்துவமான கலாச்சார செல்வம், இது ரெண்டும் சந்திக்கிற ஒரு புள்ளி இது.
அந்த ஸ்கை ஸ்கேனர் ரிப்போர்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? சில நம்பர்ஸ் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட 82% இந்தியர்கள் அவங்க பயணங்களை பிளான் பண்ணும்போது கலாச்சார விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களாம். 84% மில்லேனியல்ஸ், அப்புறம் 80% ஜென்சி தலைமுறை, இவங்கெல்லாம் கலாச்சாரத்தை மையமா வச்சுதான் ட்ரிப் பிளான் பண்றாங்க.
சோஷியல் மீடியால பாக்குற அந்த வித்தியாசமான அனுபவங்கள் மேல ஒரு ஈர்ப்பா கூட இருக்கலாம்.
அதுவும் ஒரு காரணம். 76% இந்தியர்கள் பண்டிகைக்காக அவங்க பயண தேதிகளை மாத்தி அமைக்கிறாங்க. இது வந்து சும்மா சொந்த ஊருக்கு போய் சொந்தக்காரங்களை பாக்குறது மட்டும் இல்ல, நிறைய பேரு அந்த பண்டிகை எங்க நல்லா கொண்டாடுறாங்களோ அந்த இடங்களுக்கு டூரிஸ்ட்ஸா போறாங்க. இது வந்து பயண நோக்கங்களிலே ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்குன்னு காட்டுது.
இது இந்தியர்களுக்குள்ள மட்டும் நடக்கிற மாற்றமா இல்லையே. 93% வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அவங்க வந்து வழக்கமான டூரிஸ்ட் ஸ்பாட்ஸை தாண்டி உண்மையான ஒரு ஆழமான அனுபவம் வேணும்னு நினைக்கிறாங்க. அதனால அதிகம் தெரியாத இடங்களுக்கு கூட போறாங்களாம்.
ஆத்தென்டிக் அனுபவம் தேடி.
இங்க தான் அந்த வாரணாசி மாதிரி இடங்கள் முக்கியமா தெரியுது. இந்த வருஷம் மட்டும் வாரணாசிக்கான ஆன்லைன் தேடல்கள் 76% அதிகமா இருக்காம். இது அங்க இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டலுக்காகவோ இல்ல வெஸ்டர்ன் ரெஸ்டாரண்ட்டுக்காகவோ இல்ல.
மக்கள் அந்த கங்கை கரையில சாயங்காலம் நடக்கிற ஆரத்திய பார்க்கணும்,
பல நூறு வருஷமா நடக்கிற சடங்குகளை நேரடியா பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
வெளிநாட்டு பயணிகளோட மனநிலை நல்லாவே மாறிடுச்சு. முன்னெல்லாம் தாஜ்மஹால் பார்த்தாச்சு, ஜெய்ப்பூர் கோட்டை பார்த்தாச்சுன்னு ஒரு லிஸ்ட் இருக்கும், அதோட சரி. இப்போ அவங்க அந்த இடத்தோட கலாச்சாரத்தோட ஒன்னா கலக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது உள்ளூர் வாழ்க்கையோட ஒரு நேரடி அனுபவம். ஒரு திருவிழால அவங்களும் ஒருத்தரா கலந்துக்கிறது, அங்க இருக்கிற பாரம்பரிய வீடுகள்ல தங்கி பாக்குறது, அந்த ஊரோட ஸ்பெஷல் சாப்பாட்டை தேடி போய் சாப்பிடுறது, இந்த மாதிரி அனுபவங்களுக்கு தான் இப்போ டிமாண்ட் அதிகம். அவங்க வெறும் போட்டோ தேடல, வாழ்க்கை முழுக்க ஞாபகம் வச்சுக்க ஒரு கதையை தேடுறாங்க, ஒரு அனுபவத்தை தேடுறாங்க.
சரி, அப்போ இவ்வளவு தூரம் இந்த பயணிகளை ஈர்க்கிற அளவுக்கு இந்தியாவோட சொத்துக்கள் என்னென்ன? வெறும் தாஜ்மஹால், கோட்டைகள் மட்டும்தானா?
அதெல்லாம் ஒரு பகுதி தான். இந்தியாவோட கலாச்சார சொத்துக்கள் ரொம்பவே அதிகம், ரொம்ப பரந்து விரிஞ்சது. முதல்ல நம்ம கிட்ட 40 யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளங்கள் இருக்கு. இதுவே ஒரு பெரிய விஷயம். கர்நாடகால ஹம்பியோட அந்த இடிபாடுகள்ல இருந்து தமிழ்நாட்டுல மாமல்லபுரம் கடற்கரை கோயில் வரைக்கும் ஒவ்வொன்னும் ஒரு கதை சொல்லும். இந்த ரிப்போர்ட் படி 39% பயணிகள் இந்த பாரம்பரிய தளங்களுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. இது ஒரு பெரிய ஈர்ப்பு மையம்.
அதோட இப்போ ஒரு புது ட்ரெண்டும் வருது. பாரம்பரிய கிராமங்கள், சூழல் கலாச்சார சமூகங்கள் மேல ஆர்வம் அதிகமாகுது.
ஆமா, அந்த எக்கோ கல்ச்சுரல் டூரிசம்னு சொல்றது.
மண் வீட்ல தங்குறது, உள்ளூர் கைவினைப் பொருள் செய்யறவங்கள்ட்ட நேரடியா வாங்குறது, விறகடுப்புல சமைச்ச கிராமத்து சாப்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமா, அந்த நவீன வாழ்க்கையோட வேகத்திலிருந்து கொஞ்சம் விலகி நிதானமா உண்மையா வாழ்ற அனுபவத்தை மக்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ரெண்டு முக்கிய உந்துதல்கள் தெரியுது. ஒன்னு, நான் முன்னமே சொன்ன மாதிரி நம்பகத்தன்மை, ஆத்தென்டிசிட்டி. அதாவது செயற்கையா இல்லாம உண்மையான அனுபவம் வேணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு பருவகாலம், சீசனாலிட்டி. அதாவது குறிப்பிட்ட காலத்துல மட்டும் நடக்கிற தனித்துவமான நிகழ்வுகள். உதாரணத்துக்கு ராஜஸ்தான்ல நடக்கிற புஷ்கர் ஒட்டக திருவிழா, இல்ல கேரளா படகு போட்டி, இதெல்லாம் அந்தந்த சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும். அந்த தனித்துவம் தான் பயணிகளை இழுக்குது.
இது இந்த சோஷியல் மீடியாவோட தாக்கத்தையும் சொல்லணும் இல்லையா? அதை மறுக்கவே முடியாது. புஷ்கர் திருவிழாவோட கலர்ஃபுல் போட்டோஸ், வாரணாசி படுத்தறையோட ரீல்ஸ், லடாக்ல நடக்கிற மாஸ்க் டான்ஸ் ஃபெஸ்டிவல்,
இதெல்லாம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல பார்க்கும்போது நாமளும் இங்க போகணும்னு ஒரு ஆசை வருது இல்லையா?
ஆமா.
ஆனா இது வெறும் டிஜிட்டல் ஈர்ப்பு மட்டும்தானா? அதையும் தாண்டி இன்னைக்கும் குடும்பம், நண்பர்களோட பரிந்துரைகள் ரொம்ப முக்கியம். நீ கண்டிப்பா அந்த இடத்துக்கு போகணும், செம்மையா இருக்கும் நமக்கு நெருக்கமானவங்க சொல்லும்போது அதோட தாக்கம் அதிகம்தான்.
உண்மைதான்.
சோ இந்த எல்லா காரணிகளும் சேர்ந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி தருது. இது சரியா பயன்படுத்திக்கிட்டா கலாச்சார சுற்றுலாவை இந்தியாவின் அடுத்த உலகளாவிய அடையாளமாவே மாத்த முடியும். ஒரு பரந்த பார்வையில பார்த்தா முதல்ல பொருளாதார வளர்ச்சி. ஏற்கனவே வருஷத்துக்கு 15 லட்சத்துக்கும் மேல வெளிநாட்டு பயணிகள் வராங்க. கோடி கணக்கான உள்நாட்டு பயணிகள் இருக்காங்க. இது மூலமா ஏற்கனவே கணிசமான வருமானம் வருது. இந்த எண்ணிக்கை இன்னும் பல மடங்கு உயர வாய்ப்பு இருக்கு.
இரண்டாவது
வேலை வாய்ப்பு உருவாக்கம். இது ரொம்ப முக்கியம். குறிப்பா கிராமப்புறங்கள்ல கைடுகள், டிரைவர்கள், சின்ன சின்ன ஹோட்டல் ஓனர்கள், கைவினை கலைஞர்கள், பாடகர்கள், எத்தனையோ பேருக்கு வேலை கிடைக்குது. மூணாவதா இது நம்ம பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்கு உதவுது. அதாவது இந்த டூரிசம் மூலமா வர வருமானம் இல்லனா கவனிக்க ஆள் இல்லாம பணம் இல்லாம சிதஞ்சு போற நிலைமையில இருக்கிற பல கோயில்கள், அரண்மனைகள், பழைய கட்டடங்கள், ஓவியங்கள் இதையெல்லாம் பராமரிக்க உதவுது. அருங்காட்சியகங்களை மேம்படுத்த உதவுது. இது நம்ம கடந்த காலத்தை அடுத்த தலைமுறைக்காக பாதுகாக்க ஒரு முதலீடு மாதிரி. மென் சக்தி. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கோணம். நம்ம கலர்ஃபுல்லான பண்டிகைகள், நம்ம தத்துவங்கள், ஆன்மீக மையங்கள், விதவிதமான சாப்பாடு, கலை வடிவங்கள், இது எல்லாமே இந்தியாவோட கலாச்சார தூதர்கள் மாதிரி. இங்க வந்து இந்த அனுபவங்களை பெற ஒவ்வொரு வெளிநாட்டு பயணியும் வெறும் போட்டோவோட மட்டும் திரும்பி போறதில்ல. அவங்க ஒரு கதையோட, இந்தியா பத்தின ஒரு புரிதலோட, சில சமயம் நம்ம நாடு மேல ஒரு பாசத்தோட போறாங்க. தாய்லாந்தோட உணவு சுற்றுலா எப்படி அவங்களோட இமேஜை உயர்த்தி ஏற்றுமதிக்கும் உதவிச்சோ, அது மாதிரி இந்தியாவோட கலாச்சார ஈர்ப்பு வந்து வர்த்தக உறவுகள், வெளிநாட்டு மாணவர்கள் இங்க படிக்க வர்றது, முதலீடுகள்னு மறைமுகமா பல விதத்துல ஒரு பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்.
அப்போ மாலத்தீவுனா பீச், ஐரோப்பானா ஹிஸ்டரி மாதிரி இந்தியானா ஆழமான கலாச்சார அனுபவம்னு ஒரு பிராண்ட் உருவாக வாய்ப்பு இருக்கு.
இத சரியா புத்திசாலித்தனமா செஞ்சா இது இந்தியாவோட ஒரு புதிய சக்தி வாய்ந்த அடையாளமா மாறும்.
இந்த வாய்ப்புகளுக்கு நடுவுல சில சவால்களும் இருக்கும் இல்லையா? இதை பயன்படுத்த நினைக்கும் போது என்னென்ன சிக்கல்களை கவனிக்கணும்?
முதல்ல சொல்லணும்னா உள்கட்டமைப்பு பற்றாக்குறை.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
ஆமா, பல முக்கியமான, ஏன் ரொம்ப பிரபலமான கலாச்சார இடங்கள்ல கூட இன்னும் அடிப்படை வசதிகள் சரியா இல்ல. சுத்தமான டாய்லெட்ஸ், மாற்றுத்திறனாளிகள் ஈஸியா போயிட்டு வர்ற மாதிரி வழிகள், குப்பைகளை சரியா எடுத்துட்டு போற சிஸ்டம், தெளிவான சைன் போர்டுகள், நம்பகமான ஆன்லைன் புக்கிங் வசதி, இதெல்லாம் பல இடங்கள்ல ரொம்ப தேவை. அடுத்ததா ஓவர் டூரிசம், அதிகப்படியான சுற்றுலா. ரொம்ப அதிகமான டூரிஸ்ட் ஒரே நேரத்துல வர்றது. இதனால அந்த இடத்தோட சூழல் பாதிக்கப்படும், உள்ளூர் மக்களோட வாழ்க்கை பாதிக்கப்படும், ஏன் வர்ற டூரிஸ்டோட அனுபவமே கூட மோசமாயிடும். மூணாவதா நம்பகத்தன்மை இழப்பு, லாஸ் ஆஃப் ஆத்தென்டிசிட்டி. எப்போ வந்து இந்த கலாச்சார நிகழ்வுகளும் சடங்குகளும் அந்த ஊர் மக்களோட இயல்பான வெளிப்பாடா இல்லாம வெறும் டூரிஸ்ட கவர் பண்ணணும், கேமராக்கு போஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக நடத்தப்படுதோ அப்போ அதோட உண்மையான ஆன்மா போயிடும். அது ஒரு மாதிரி செயற்கையா உயிரே இல்லாத மாதிரி ஆயிடும். நாலாவதா சமத்துவமின்மை. இந்த டூரிசம் மூலமா வர்ற வருமானம் யாருக்கு போகுதுங்கிறது ஒரு கேள்வி. பெரும்பாலும் பெரிய ஹோட்டல் செயின், பெரிய டூர் ஆபரேட்டர்ஸ், இவங்க கைக்கு தான் பெரிய லாபம் போகுது. அந்த பாரம்பரியத்தை காப்பாத்துற, அந்த டூரிசத்தையே சாத்தியமாக்குற உள்ளூர் சமூகங்களுக்கு, கைவினை கலைஞர்களுக்கு, சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு அவங்களுக்கு நியாயமான பங்கு கிடைக்குதா? சில சமயம் டூரிசம் வந்ததால விலைவாசி பயங்கரமா ஏறி போய் அங்க வாழற உள்ளூர் மக்களே அந்த இடத்த விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை கூட வருது. இது ஒரு சமூக அநீதி இல்லையா? அதனாலதான் சொல்றேன், இந்த சவால்களையெல்லாம் கண்டுக்காம வெறும் பணத்தை மட்டும் பார்த்துட்டு போனா அது நீண்ட காலத்துக்கு நல்லதல்ல. நிலையான வளர்ச்சி, சஸ்டெயினபிள் growth வேணும்னா இந்த பிரச்சனைகளை சரி பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.